கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, அவர் சொன்னால் போதும் நடக்கும். ஒரு காரியம் அவர் சொல்லிட்டா பரலோகத்தில் சாங்ஷன். இப்போ அவர் சொல்லணும், அதுதான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையின்படியே எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. எல்லாரும் ஆமேன் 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 சொல்லணும். இதுவரை இருந்த கடன் இனி இல்லை, இதுவரை இருந்த பாடுகள் இனி இல்லை, இதுவரை கண்ட எகிப்தியனை பிரச்சனைகளை இனி காண்பது இல்லை, இதுவரை உங்களை வேதனைப்படுத்தின பலவீனங்கள் இனி இல்லை, இதுவரை உங்களை பின் தொடர்ந்து வந்த உபத்திரவங்கள் இனி இல்லை. ஆண்டவர் சொன்னால் ஆகும். மத்தேயு 8:8, லூக்கா 7:7. நூற்றுக்கு அதிபதி சொல்கிறான், ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை நீ சொன்னால் போதும், என் வேலைக்காரன் சுகமாவான். மத்தேயு 8:8 சொன்னதை இயேசு மத்தேயு 8:10 ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலுக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணலை. அவ்வளோ ஒரு பெரிய விசுவாசம். ஏன் தெரியுமா? சிம்பிள். அவனும் ஆண்டவரும், ஆண்டவர்கிட்ட இவனை கம்பேர் பண்ண ஆஃப்டர் 100 பேருக்கு தான் அதிபதி. நான் சொன்னாலே ஆகுதுன்னா நீ அகில உலகத்துக்கும் அதிபதி, நீ சொன்னால் ஆகும். இன்னைக்கு அவர் சொல்கிறாரு, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்கன்னு. அப்படியே ஆகும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, எனக்கும் ஆண்டுட்டு சொல்லுங்க, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா. ஆண்டவர் சொன்னால் நடக்கும். பாருங்க, யோவான் முதல் அதிகாரம் 50ஆம் வசனம். பிலிப்பு நாத்தான்வேலை பார்த்து, நீ இயேசுவை வந்து பார் அப்படின்னு சொல்கிறான். அப்போ நாத்தான்வேல் சொல்கிறான், நாசரத்து ஊர், அந்த ஊரில் இருந்து ஒரு நன்மை பிறக்குமா, வந்து பார். வந்த உடனே கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே, இதிலும் பெரிதானவைகளை காண்பார். அப்படியே நாத்தான்வேல் அரண்டுட்டான். எப்படி என்ன தெரியும்? அத்தி மரத்தின் அடியில் உன்னை நான் கண்டேன்.
என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். இப்போ நீங்கள் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு வார்த்தை. ஏன்னா சங்கீதம் 33:9 நீங்கள் வாசித்து பாருங்க. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஒரே ஒரு வார்த்தை, அவர் சொன்னால் போதும், எல்லாம் நடக்கும். மார்க்கு 4வது அதிகாரம் 40 சீசர்கள், ஆண்டவரே நாங்கள் அழிந்து போகிறோமே. இயேசு எழும்பினார். ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், இறையாதே. ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், அமைதலாயிரு. காற்று நின்றுச்சு, கடல் அலையும் அமைதலாயிடுச்சு. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையா? அன்று சொல்வார், அமைதலாயிரு, இறையாத, எல்லாம் நின்றுவோம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீ சொன்னால் போதும், இவர்கள் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். சொன்னால் போதும் நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.